Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga. Apply now.
மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் அதிகமான இடங்களை கேட்போம் என்று மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில தலைவர் ஜவாஹிருல்லா தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள விருந்தினர் மாளிகையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேர்தலில் வேட்பாளர்களை நிறுத்தும் போது முஸ்லிம்களின் எண்ணிக்கை குறைவாக இருப்பதை கவனத்தில் கொண்டு அனைத்து கட்சிகளும் அவர்களுக்குரிய இடங்களை ஒதுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் இருபத்தி நாலு முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். ஐநூற்றி நாற்பத்தி மூன்று உறுப்பினர்கள் கொண்ட மக்களவையில் பதினைந்து விழுக்காடு முஸ்லிம்கள் இந்த நாட்டிலே வாழ்கிறார்கள். எண்பது இடங்களாவது இருந்திருக்க வேண்டும். இந்த நாடாளுமன்றத்தில் மட்டுமல்ல, தொடர்ச்சியாக விடுதலை பெற்ற எழுபத்தைந்து ஆண்டுகளில் முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை ஐந்து விழுக்காடை தாண்டியதில்லை என்பதுதான் யதார்த்தமான நிலையாக இருக்கின்றது. இந்தியாவில் உள்ள பல்வேறு சட்டமன்றங்களிலும் கூட இதே நிலைதான் இருக்கின்றது. இந்தியா முழுவதும் நாலாயிரத்தி நூற்றி இருபத்தி மூன்று எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள். அவர்களிலே ஒட்டுமொத்தமாக நாட்டிலே இருநூத்தி தொண்ணூற்றி ஆறு முஸ்லிம் எம்எல்ஏக்கள் மட்டும்தான் இருக்கின்றார்கள். அது திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, அல்லது எதிரணியிலே இருக்கக்கூடிய அதிமுகவாக இருந்தாலும் சரி, அவர்கள் தேர்தலிலே வேட்பாளர்களை நிறுத்தும் போது முஸ்லிம்களுடைய பிரதிநிதித்துவம் குறைவாக இருப்பதை கவனத்தில் கொண்டு உரிய பிரதிநிதித்துவம் அளிக்க வேண்டும் என்பதுதான் பொதுவாக நாங்கள் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை.